தோழர்களே, வணக்கத்துடன் இது INBA TALKS. இதுவரை நாங்கள் பெப்பர் அண்ட் சால்ட் என்று பேசிக் கொண்டிருந்தோம். நேற்றிலிருந்து INBA TALKS என்று பேச ஆரம்பித்திருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், மிக மிக மகிழ்ச்சி. இன்று ஒரு முக்கியமான ஒரு செய்தியை மையப்படுத்திய ஒரு களத்தை தான் எடுத்துக்கொண்டு வருகின்றேன். இன்று கிறிஸ்துமஸை மையப்படுத்தி கிறிஸ்தவர்கள் அந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த கிறிஸ்துமஸை மையப்படுத்தி அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியது ஒரு மதம் சார்ந்த அடையாளம் என்று அதை பார்க்கலாமா, அல்லது மக்களை காப்பாற்றுவதற்காக இறைதூதர் ஒருவர் வந்தார் என்பதை அவர்கள் நினைவு கூறுகிறார்களா என்கின்ற கேள்விகளெல்லாம் மனதிற்குள் இருக்கின்றன. ஆனால் இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் தேடி போவதற்கு முன்பாக சில சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம் என்பதுதான் அடிப்படை. எனவேதான் இந்த காணொலியில் அதை குறித்த செய்திகளைத்தான் எடுத்து வருகின்றேன். அதற்கு காரணம் இருக்கின்றது. கிறிஸ்தவர்களை மையப்படுத்திய செய்தியை நாம் சொல்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தை மையப்படுத்திய ஒரு செய்தி பிரதானமான களத்தில் இருக்கின்றது. இன்று கிறிஸ்தவ மதத்திற்கு அடையாளமாக இருக்கக்கூடியது விவிலியம், ஆங்கிலத்தில் பைபிள் என்று குறிப்பிடுவார்கள். இந்த பைபிள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட இந்த பைபிளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல வார்த்தைகளும் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சில கருப்பொருட்களும் யாரால் எடுத்து வைக்கப்பட்டது அல்லது யார் அதை மொழிபெயர்த்து கொடுத்தார் என்கின்ற பொழுதுதான் இந்த யாழ்ப்பாணம் என்கின்ற பகுதி முதன்மையான ஒரு களத்தை அது கையில் எடுக்கிறது. அந்த காலத்தில் ஆங்கிலத்தில் இருந்தோ அல்லது வேறு மொழிகளில் இருந்தோ மொழிபெயர்க்கக்கூடிய திறன்கள் ஒரு சிலரிடம்தான் இருந்தன. அப்படி ஒரு சிலர் இருந்தவர்கள், ஒரு சிலர் அதாவது போர்த்துகீஸ்காரர்கள், ஆங்கிலேயர்கள், இவர்களுடைய வார்த்தைகளை மொழிபெயர்த்து மக்களுக்கு சொல்லுவதற்கான ஒரு களத்தை எடுத்திருந்தார்கள். இன்னும் ஒரு சிலர் அரசாங்கம் உருவாக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை மக்களிடம் மொழிபெயர்த்து சொல்லிக்கொண்டு இருந்தார்கள். ஆனால் மதம் சார்ந்த பல விடயங்களை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு ஆங்கிலேயர்களுக்கு மொழிபெயர்ப்பாளர்கள் தேவைப்பட்டார்கள். அப்படித்தான் போர்த்துக்கல் நாட்டை சார்ந்தவர்கள் கிறிஸ்தவ மதத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய விவிலியத்தை கொண்டு வந்தவர்கள். அந்த விவிலியத்தை இந்த மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மொழியில் நாம் மொழிபெயர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்படி நினைக்கின்ற பொழுதுதான் அவர்கள் மனதிலே யாழ்ப்பாணம் அவர்கள் மனதிலே தோன்றுகின்றது. யாழ்ப்பாணத்தில் ஆறுமுக நாவலர் என்கின்ற ஒருவர் இருந்தார். இவர் பல மொழிகளை மொழிபெயர்க்கக்கூடிய திறன் வாய்ந்தவராக இருந்தார். அப்படி திறன் வாய்ந்தவராக இருக்கக்கூடிய அவரிடம் நாம் இந்த விவிலியத்தை கொடுத்து அதை மொழிபெயர்க்க செய்யலாம் என்று அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். அந்த முடிவின் காரணமாக ஆறுமுக நாவலரிடம் அந்த விவிலியத்தை கொடுக்கிறார்கள். அவர்தான் ஜீசஸ் என்கின்ற பெயரை இயேசு என்று தமிழ் படுத்தியிருக்கிறார்.
அவர்தான் பேதுரு என்று தமிழ் படுத்தியிருக்கிறார். பேதுரு என்கின்ற வார்த்தை அது சிமியோன் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தையை பேதுரு என்று அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். அதுபோல இயேசுவின் சீடர்கள் அனைவருடைய பெயரையும் தமிழ் வார்த்தைகளாக அதை கொண்டு வந்து நிறுத்தியதில் ஆறுமுக நாவலருக்கு முக்கிய பங்குண்டு. அவர் மொழிபெயர்த்தவர் அங்கு இருக்கக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே தமிழில் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் ஜீசஸ் என்கின்ற பெயரை ஏசப்பா என்று அவர் மாற்றிவிட்டார். இயேசு ஏசப்பா என்று மாற்றிவிட்டார். அதுபோலத்தான் இயேசுவின் சீடர்களுக்கும் அவர் அதுபோன்ற ஒரு களத்தை எடுத்துவிட்டார். இந்த பெயர் மாற்றங்கள் அப்படித்தான் மாறிவிட்டன. அதற்கு காரணமாக இருந்தது ஆறுமுக நாவலர் என்கின்ற அந்த மொழி மாற்றாளர், அவரால் தான் அது நடந்தது. இங்கு சில விடயங்களை குறித்து பார்க்க வேண்டியது இருக்கின்றது. விவிலியத்தை பொறுத்த மட்டில் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு மிக அழகாக விவரிக்கப்படுகிறது. ஒரு வால் நட்சத்திரம் தோன்றுகின்றது. அந்த வால் நட்சத்திரம் வானத்தில் அது ஊர்ந்து செல்கிறது. இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கக்கூடிய அந்த குடிசையின் மேல் போல் அந்த வால் நட்சத்திரம் நிற்கிறது. இவைகளை நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். ஆனால் இயேசு பிறந்தவுடன் இயேசுவை சந்திப்பதற்காக அல்லது இயேசுவை வழிபடுவதற்காக ஒரு 3 ஞானிகள் வந்தார்கள் என்ற ஒரு குறிப்பு இருக்கிறது. இந்த 3 ஞானிகள் வந்தார்கள் என்கின்ற குறிப்பை வைத்து பார்க்கின்ற பொழுது இதில்தான் நமக்கான ஒரு தேடல் இருக்கின்றன. அது என்ன தேடல் என்றால், கிழக்கிலிருந்து 3 ஞானிகள் வந்தார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. கிழக்கு என்கின்ற பொழுது அப்பொழுது அது இந்தியாவை மையப்படுத்திய ஒரு களமாகத்தான் இருக்கும் என்பதுதான் வரலாறு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் வானியல் சார்ந்த வல்லுநர்கள் பலர் இருந்தது இந்தியாவில்தான். அதுபோல அறிவியல் சார்ந்த பல களங்களை எடுத்துக்கொண்டு பயணித்தவர்கள் இருந்ததும் இந்தியாவில், குறிப்பாக தமிழர் பகுதியில். எனவே இவர்கள்தான் அந்த வால் நட்சத்திரத்தின் நகர்வுகளையும் மேசியா ஒருவர் பிறப்பதற்கான களம் இருக்கிறது என்பதையும் மிக தெளிவாக குறித்து வைத்தவர்கள் என்பது பதிவு. அப்படி என்றால் கிழக்கில் இருந்து இயேசுவை வழிபடச் சென்றவர்கள் யார் என்கின்ற கேள்வி வருகின்றன. அந்த காலகட்டத்தில் அதாவது எகிப்து மற்றும் கிரேக்க நாடுகள் போன்ற நாடுகளிலெல்லாம் தங்கத்தை அவர்கள் கண்டுபிடித்து அதை பயன்படுத்துவதற்கு முடியாத அல்லது தெரியாத ஒரு களத்தில் இருந்த காலகட்டம் அது. ஆனால் தங்கத்தை பயன்படுத்தியவர்கள் தங்கத்திலிருந்து ஆபரணங்கள் செய்தது அந்த காலகட்டத்தில் தமிழர்கள் தான் தங்கத்திலிருந்து ஆபரணங்களை செய்தார்கள் என்கின்ற பதிவு இருக்கின்றது. ஆனால் இங்கு இயேசு கிறிஸ்துவை பார்த்தவர்கள் தங்கத்திலும் அந்த அகில் போன்ற நறுமணங்களும் பவுளத்தையும் கொண்டு போய் வைத்து அவர்கள் வணங்கினார்கள் என்ற செய்தி குறிப்பிடப்படுகிறது.
இந்த பவளம் என்கின்றது தூத்துக்குடியிலிருந்து சென்றிருக்கக்கூடிய முத்து பவளமா என்கின்ற கேள்வி எழும்புகிறது. அதுபோல தங்கத்தை கொண்டு போய் வைத்து வழிபட்டார்கள் என்கின்ற செய்தியை வைத்து பார்க்கின்ற பொழுது தங்கம் தமிழகத்தில்தான் அது உருவாக்கப்பட்டது அந்த காலகட்டத்தில் என்பதுதான் வரலாறு பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை போய் சந்தித்த முதல் ஞானிகள் யாராக இருந்திருக்க கூடும் என்றால் அது தமிழர்களாகத்தான் இருந்திருக்க கூடும் என்பதுதான் வரலாறிலிருந்து நாம் புரியக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இதை எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கின்ற ஒரு விவாதத்திற்குள் நான் செல்ல விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் மிக துல்லியமாக அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று ஆவணங்களை புரட்டி பார்ப்பீர்கள் என்றால் தங்கம் எந்த பகுதியில் அப்பொழுது உபயோகப் பொருளாக இருந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே உங்களுக்கு மிக தெளிவாக தெரிந்துவிடும். அதுபோல அந்த காலகட்டத்தில் அதாவது இந்தியாவில் இருந்துதான் கடல் மார்க்கமாக எகிப்து வழியாக இயேசு கிறிஸ்து பிறந்த பெத்லகேமுக்கு செல்லக்கூடிய களம் அமையும் என்கின்ற ஒரு வழியும் இருக்கின்றது. காரணம், அந்த சூழலில் அரபு நாடுகளுக்கு இந்தியாவில் இருந்து செல்வதுதான் மிக இலகுவான ஒரு களமாக இருந்தது. எனவே இந்த மூன்று ஞானிகளும் அங்கு போய் இயேசுவை தரிசித்தார்கள் என்கின்ற விடயத்தில் அவர்கள் கொண்டு போன பொருட்களை வைத்து பார்க்கின்ற பொழுது முத்து, பவளம், அகில், தங்கம் போன்றவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவை தேடி போய் சந்தித்த அந்த மூன்று ஞானிகளும் தமிழர்களாகவே இருக்க முடியும் என்பதுதான் பதிவு. இது ஒரு வரலாற்று ஆய்வை மையப்படுத்தி எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு களம். இதில் யாழ்ப்பாணமும் இங்கு களம் அமைத்திருக்கிறது என்கின்ற காரணத்தினால்தான் இதை நான் கோர்த்து உங்களோடு பேசியிருக்கின்றேன். இது உங்களுக்கு தெரியாத தகவலாக இருந்தால் ஒரு என்னுடைய அந்த நீங்கள் கருத்து பகுதியில் நன்று என்ற கருத்தை பதிவிடுங்கள். இன்னும் பல செய்திகளோடு தொடர்வேன். நன்றியுடன் இன்பா.